Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப செமையாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை. இன்றைய வெள்ளிக்கிழமை ஆனி மாதத்துடைய ஏழாம் தேதி, அதே போல் ஆங்கில மாதத்தில் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி. இன்று வெள்ளிக்கிழமை நீங்கள் காலாண்டரில் பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும், இன்றைய வெள்ளிக்கிழமை பல ஊர்களில் திருவிழா கூட நடைபெறும். அப்படி என்ன இன்றைய வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இன்றைய வெள்ளிக்கிழமை ஆனி மாதத்துடைய பௌர்ணமி திதியானது வந்திருக்கு. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. காரணம் என்னென்னா ஆனி மாதத்துடைய ஸ்பெஷல் விஷயந்தான். ஆனி மாதத்தில் பல தெய்வீகமான விஷயங்கள் நடக்கும். ஆனி மாதத்தில் ஆனியில் திருமஞ்சனம் வந்து நடைபெறும், ஆனியில் சேஷ்ட அபிஷேகம் நடைபெறும். ஆனியில் அது மட்டும் இல்லாமல் பெருமாள் ஒரு முக்கியமான அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஆடி பௌர்ணமியான இன்றைய நாள் பல கோவில்களில் தெப்பத் திருவிழா, மாங்கனி திருவிழா, இந்த மாதிரி பல முக்கியமான திருவிழாக்கள் நடைபெறும். இப்படி ஆனி மாதத்தில் பல சிறப்புகள் இருக்கிறது. இந்த ஆனி பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஒரு தனி சிறப்பு, கூடுதல் பலன் கிடைக்கும் என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறது நிறைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் நாம் என்ன ஸ்பெஷலாக ஒரு விஷயம் பார்க்க போகிறோன்னா, கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆமாங்க, கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நீங்கள் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமையோடு வாழணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்படி வாழ்கிறோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாரும் அந்த மாதிரி வாழல. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்றைய இந்த பௌர்ணமி நிறைஞ்ச நாளில் கணவன் மனைவியினர் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல வழியை வந்து காட்டும். வாங்க, அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஆயிரம் காலத்து உறவாக கருதப்படுவது தான் கணவன் மனைவி உறவு. உங்களுடைய உறவு சுமூகமாக இருந்தால் தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால தான் வாழ்க்கை என்னக்கூடிய வண்டியை ஓட்டுவதற்கு கணவன் மனைவி என்ற இரு சக்கரங்கள் வேண்டும் என்று நம்ம முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. இவர்களுக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் அந்த குடும்பமே நிம்மதி இல்லாமல் போய்விடும். அவர்கள் மட்டும் இல்லாமல் அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களும் சந்தோஷம் இழந்து கஷ்டப்படுவாங்க. அப்படி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வதற்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். கணவன் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அதே சமயம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்து செல்ல வேண்டும். இதையும் தாண்டி கிரகங்களுடைய காரணங்களாலும் கணவனும் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாம் பரிகாரங்களை மேற்கொள்ளும் பொழுது அந்த பரிகாரங்கள் பலனால் கிரகங்களால் நமக்கு நன்மை ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு வீட்டில் துளசி செடியையும் தொட்டாசினிங்கி செடியும் ஒன்றாக ஒரே தொட்டியில் வைத்து வளர்க்க வேண்டும். ஸோ இது பலரும் அறியாத ஒரு உண்மை. ஸோ இன்றைக்கி அறிந்துட்டீங்கல்ல, இந்த ஒரு நல்ல விஷயத்தை இன்று பௌர்ணமி இரவுக்குள்ளே செய்திடுங்க. ஒரு பெரிய தொட்டி வாங்கிக்கோங்க. அந்த ஒரே தொட்டியில் துளசியும் தொட்டாச்சினுங்கியும் சேர்ந்து வளர்கிற மாதிரி வைங்க. இவ்வாறு நீங்கள் இன்றைய நாள் செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒருவேளை இந்த மாதிரி வளர்க்க இடமில்லாத கூடிய பட்சத்தில் துளசி வேறையும் சொட்டாசினிங்கி வேறையும் ஆயுதம் படாமல் எடுத்து மஞ்சள் தண்ணீரால் சுத்தம் செய்து ஒன்றாக சேர்த்து வெள்ளி அல்லது செம்பு தாயத்தால் போட்டுக்குங்க. இந்த மாதிரி இன்றைய நாள் நீங்கள் செய்யலாம். இன்று இந்த தாயத்தை நீங்கள் செய்து குலதெய்வத்துடைய பாதத்தில் வைத்து வழிபட்டு விட்டு கணவனும் மனைவியும் இன்று இரவுக்குள்ளே போட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வதன் மூலிமா உங்களுக்குள்ள ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஸோ மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை தரக்கூடியவராக திகழ்பவர் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை இன்றைய நாளுக்கு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை தோறுமே இந்த பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. இன்று பௌர்ணமி வேற, நிறைஞ்ச நாள். இன்றைய நாளில் சுக்கிர ஓரையில் நாம் எந்த கடவுளை வணங்கினாலும் சரி, அந்த கடவுளுக்கு நாட்டு சர்க்கரையை நைவேத்தியமாக வைத்து வழிபட்டுடணும். அப்படி பண்ணாவே கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஒற்றுமையானது அதிகரிக்கும். இதே போல் இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பௌர்ணமி இருக்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு அங்கு அகல நல்லெண்ணெயை ஊற்றி ஆறு டைமண்ட் கற்கண்டை வந்து போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிடணும். அதை இன்று செய்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையானது அதிகரிக்கும். மேலும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலையும் மாலையிலையும் ஏதாவது ஒரு வேளையில் குங்குளியம் மற்றும் வெண்கடுகை பயன்படுத்தி வீடு முழுவதும் தூபம் போடணும். இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகி குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த எளிமையான பரிகாரங்கள் இப்போ நான் சொன்னல, இதை எல்லாத்தையுமே நம்பிக்கை இருக்கிறவங்க இவற்றில் ஏதாவது ஒன்றை இன்றைய நாள் நீங்கள் செய்து பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முயற்சி பண்ணுங்கள். பிரபஞ்சத்தில் அதிக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில் இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா நல்ல வழி கிடைக்கும். ஸோ இதே இந்த பௌர்ணமியில் மகாலட்சுமி வழிபாடு இன்று செய்கிறது ரொம்ப சிறப்பு. இன்று பௌர்ணமிங்கிறது ஆணி பௌர்ணமின்னு நம்ம பார்த்துட்டோம். கணவன் மனைவியினர் ஒன்று சேர்ந்து இருப்பதற்கு என்ன பரிகாரங்கிறத பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடு பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
இன்றைய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி திதி வந்திருக்கு. இந்த நாள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அம்பாள் வழிபாடு செய்கிறது, மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுது. நேர்மறை ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்து இருக்கக்கூடிய இன்றைய பௌர்ணமி நாளில் மாலையில் சந்திர பகவான் உதயமாகக்கூடிய நேரத்தில் வீட்டில் மகாலட்சுமி நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்து மாலையில் மகாலட்சுமிக்கு நீங்கள் ஒரு இதை வந்து சமர்ப்பணம் பண்ணணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கும், செல்வ வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொழிக்கும். அந்த வழிபாட்டை பற்றி விரிவான தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் செல்வ செழிப்பிற்காக பெண்கள் இன்றைய நாள் வழிபாடு நீங்கள் செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கையில் மருதாணி வைத்து கொள்வது விசேஷம். வைத்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா முதல் வேலையாக அதை பண்ணுங்க. இன்றைய இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மருதாணி இலைகளை வந்து நீங்கள் கையில் வைத்து நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த பூஜை செய்யும்போது உங்கள் கைகளை பார்க்கும்போது உங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். மனோகாரகன் சந்திரனுக்குரிய பௌர்ணமி நாளில் மனசு சந்தோஷமாக இருக்கணும் அல்லவா? அதனால தான் வந்து பெண்கள் நீங்கள் மருதாணி வைங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒருவேளை அதெல்லாம் வைக்க முடியல, நீ பரிகாரத்தை மட்டும் சொல்லணும் அப்படின்னா பரிகாரம் மட்டும் சொல்கிறேன், பரிகாரம் மட்டும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கைகளால் ஏலக்காய் மாலையை கோர்க்க வேண்டும். எண்ணிக்கை உங்களுடைய விருப்பம்தான். பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தொன்று, நூற்றி எட்டு இப்படி எத்தனை ஏலக்காய்கள் வேணாலும் இருக்கலாம். இந்த ஏலக்காய்களை அத்தனையுமே கட்டி மகாலட்சுமிக்கு மாலையாக போட முடியுமோ அதை வந்து போட்டுருங்க. உங்கள் குடும்ப கஷ்டம் தீர வேண்டும் என்று போட்டதுக்கு பின்னாடி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் பசும்பால் கொண்டு பாயாசம் செய்யுங்க, பால் பாயாசம் செய்யுங்க. அதை நெய்வேத்தியமாக எடுத்து மகாலட்சுமிக்கு வைங்க. விளக்கேற்றி மல்லிகை பூவால் மகாலட்சுமி தாய்க்கு அர்ச்சனை செய்து வழிபாடு வந்து நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜையை இன்று வீட்டில் மாலை ஆறு முப்பது மணிக்கு செய்கிறதுனால நிச்சயம் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் அந்த பண கஷ்டம் மன கஷ்டம் குறையும். வழிபாட்டை இன்று முடித்துவிட்டு ஏலக்காயை என்ன செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏலக்காயை வந்து காயும் வரை அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். நன்றாக காய்ந்த பிறகு அந்த ஏலக்காயை எடுத்து பொடி செய்து செடி கொடிகளுக்கு கீழே போடுங்க. அப்படி இல்லை என்றால் அந்த ஏலக்காய் பொடியில் கொஞ்சமாக அரிசி மாவு சர்க்கரை சேர்த்து கலந்து கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக கொடுத்துருங்க, நல்லது. மகாலட்சுமிக்கு மட்டும்தான் ஏலக்காய் மாலையை சிறப்பு என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. செல்வ கடாட்சத்துக்கு மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலை சிறப்பு. இது தவிர குரு பகவானுக்கு ஏலக்காய் மாலை போடலாம், பெருமாளுக்கு போடலாம், முருகருக்கு போடலாம், நரசிம்மருக்கு போடலாம், அம்மனுக்கு போடலாம், சரஸ்வதி, இந்த மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் இன்று ஏலக்காய் மாலை போடலாம், உங்களோட விருப்பம். குருவுக்கு ஏலக்காய் மாலை போட்டால் பிள்ளைகள் கல்வித்தரம் உயரும், பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். பெருமாளுக்கு ஏலக்காய் மாலை போட்டால் கடன் தீரும். இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஏலக்காய் மாலை போடும்போது, அதாவது ஒவ்வொரு ஒரு கடவுளுக்கும் ஒவ்வொரு ஏலக்காய் மாலை போடும்போது அதுக்கேற்ப பலன் கிடைக்கும். அதனால் இன்று பௌர்ணமியில் ஏலக்காய் மாலையை போட்டுருங்க. ஸோ இன்றைய பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான வழிபாடு கணவன் மனைவியினர் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணதை ஷேர் பண்ணதை கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கணவன் மனைவியர் ஒன்றாக இருக்க நான் சொன்ன பரிகாரங்களை ஏதாவது ஒன்றாச்சும் செய்துடுங்க. இதை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.